Welcome to Queen's Veetu Samaiyal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பொங்கல் ஸ்பெஷல் சர்க்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பொங்கல் பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் பாத்திரத்தை வச்சு ஒரு லிட்டர் தண்ணி விட்டு கொதிக்க விட்டுக்கலாம். பொங்கல் பண்ணுறதுக்கு ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். கால் கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து ரெண்டு தண்ணி விட்டு நல்லா கழுவி வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் வச்சுருந்த தண்ணி கொதித்ததும் கழுவி வச்சுருந்த அரிசி கடலைப்பருப்பு அதில் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பொங்கி வந்ததும் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தோன்னா அரிசி நல்லா வெந்துடும். அரிசி நல்லா வேகட்டும். ஒரு பங்கு அரிசிக்கு ஒன்றே கால் பங்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா இனிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லம் போடையிலே கொஞ்சம் உலர் திராட்சை போட்டுக்கலாம். அப்போ தான் திராட்சை நல்லா வெந்து டேஸ்ட்டாக இருக்கும். போட்ட வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி வறுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்து நல்லா கிண்டி விட்டு இறக்கணும்னா மணக்க மணக்க சர்க்கரை பொங்கல் ரெடி. நீங்களும் இதே மாதிரி பொங்கல் செஞ்சு இந்த வருஷம் பொங்கலை ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுங்கள். ஹாப்பி பொங்கல்.